அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் Jaasim all in one channel சார்பாக மீண்டும் ஒரு முறை எனது சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர்கள் மீதும் உண்டாக. இன்று நாம் பார்க்கவிருக்கிற தலைப்பு ரமலான். இன்னும் ஓரிரு தினங்களில் நாம் ரமலான் மாதத்தை எதிர்நோக்கியுள்ளோம். இன்று மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். அநேகமாக மார்ச் பத்துக்கு அப்புறம் பதினொன்று அல்லது பனிரெண்டு இந்த தினங்களில் ரமலான் மாதம் துவங்க உள்ளது. கண்மணி நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி நோன்பு நோற்க இறைவன் கட்டளை இட்டிருப்பதாக தெரிவித்தார்கள். குரானிலும் இறைவன் உங்களுக்கு முந்தைய சமூகத்தவர்களுக்கு நோன்பை கடமையாக்கியது போல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாகிய நமக்கும் நோன்பினை கடமையாக்கியுள்ளதாக திருக்குரானிலே இறைவன் குறிப்பிடுகிறான். வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் அனைவரும் அறிந்ததே. ஜனவரி அப் டு டிசம்பர் இது ஆங்கில மாதம், தமிழ் மாதம், அரபிக் மாதம் என்று ஒவ்வொரு லாங்குவேஜிற்கும் தகுந்த மாதிரி மாதங்கள் உண்டு. நாம் கடைபிடித்து ரமலானை நோ நோன்பு நோற்பது அரபிக் மாதத்தை பேஸ் பண்ணி.
ஒன்பதாவது மாதமாக இது கணக்கிடப்படுகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்து நோன்பு பிடிக்க சொல்லி இருக்கிறார்கள். அதாவது நோன்பை துவங்குவதற்கு முன்பு பிறை பார்க்க வேண்டும். அதே போல் ஒரு மாதம் ரமலான் முழுவதும் நோன்பு நோற்று அந்த மாதம் முடியும் தருவாயில் பிறை பார்த்து பெருநாள் கொண்டாட வேண்டும். அந்த மாதத்தை முடித்து கொள்ள வேண்டும். மாதத்திற்கு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இப்படித்தான் பிறை கணக்கிடப்படுகிறது நாட்களாக. அப்போ பிறை பார்த்து அப்படி என்றால் நாம் இப்பொழுது இருப்பது ஷாபான் மாதம். இந்த ஷாபான் மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாளாக கணக்கிட வேண்டும். அந்த இருபத்தி ஒன்பதாம் நாளின் முடிவில் பிறை பார்க்க வேண்டும். பிறை தென்படவில்லை அல்லது மேகமூட்டமாக இருந்தாலும், மேகம் கிளியராக இருந்து வானம் தெளிவாக இருந்தும் பிறை தென்படவில்லை என்றாலும், ஒருவேளை மழ மழை காலமாக இருப்பின் மேகமூட்டமாக இருந்தால் பிறை தென் பார்க்க முடியாது. அந்த சூழ்நிலையிலும் கூட ஷாபான் மாதத்தை முப்பது நாட்களாக கணக்கிட்டு கொண்டு அந்த மாதத்தை முடித்து ரமலான் நோன்பை துவங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல்தான் இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பு நோற்ற பின்பு இருபத்தி ஒன்பதாவது நாள் முடிவில் ஷவ்வால் பிறையை எதிர்நோக்க வேண்டும். அப்பொழுதும் பிறை தென்படவில்லை அல்லது மேகமூட்டத்தினால் பிறை பார்க்க முடியவில்லை என்றாலும் கூட அந்த மாதத்தையும் முப்பதாக கணக்கிட்டு கொள்ள வேண்டும். முப்பது நாட்களாக கணக்கிட்டு கொள்ள வேண்டும். இதுதான் நபி அவர்களுடைய வழிமுறையாக இருந்திருக்கிறது. அந்தந்த ஏரியாவில், அதாவது டைம் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கிட்டு ஒரு ஏரியாவில் பிறை பார்க்கப்பட்டது, எல்லாரும் பார்க்க முடியாது, அலுவல்களில் இருப்பார்கள். பார்ப்பதா பார்த்ததாக தகவல் சாட்சிகளோடு சொல்வார்களேயானால் அந்த தகவலை ஏற்றுக்கொண்டு அதன்படி நோன்பு நோற்பதோ பெருநாள் கொண்டாடுவதோ செய்து கொள்ள வேண்டும். இதுதான் நடைமுறை. நோன்பு நோற்பதன் காரணமாக உடலுக்கு அதிகமான நன்மைகள் இருப்பதாக மருத்துவர்களும் விஞ்ஞானமும் சொல்கிறது. இது பற்றி தனி டாப்பிக்காக நம்ம பார்த்துக்கலாம். இப்போது ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது யார் யாருக்கு கடமை என்ற வரிசையில் பார்க்கும்போது இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகள் ஐந்து. இறைவன் ஒருவன், ஏக இறைவன் ஒருவன்தான் என்று முதலில் ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக ஆகிவிட்டால் தொழுகை கட்டாய கடமையாகி விடுகிறது. இது இரண்டாவது கடமை. மூன்றாவது நோன்பு. அந்த அடிப்படையில் இந்த நோன்பை நாம் எதிர்நோக்கியுள்ளோம். வயது வந்த முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் நோன்பு வைப்பது கட்டாய கடமை, ஃபர்ல். இந்த நோன்பை விடுவதினால் தண்டனைகளும் உண்டு கியாமத்து நாளில். அப்போது சரியான காரணமின்றி நோன்பு நோற்காமல் விடுவது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. யார் யாருக்கு நோன்பு வைக்காமல் பின்னர் எடுத்து வைத்து கொள்ள அனுமதி இருக்கிறது என்றால், பயணத்தில் இருப்பவர்கள், நோய் ஆட்கொண்டவர்கள், அதாவது இவர் நோன்பு வைத்தால் இவருக்கு உடல்நிலை இன்னும் மோசமாகிவிடும் என்று மருத்துவர்கள் பரிந்துரைத்தால் அவர் நோன்பு வைக்காமல் இருப்பதற்கு விதிவிலக்கு இருக்கிறது. சுய நினைவு இல்லாதவர்கள், ஐ மீன் சுயநினைவு இல்லாதவங்கன்னா கோமாவில் இருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம் இல்லை.
தன் சுய புத்தியை இழந்தவர்கள், பைத்தியம் அப்படின்று சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கும் இந்த நோன்பு கடமை கிடையாது. ஏன்னா அவங்க நிலைமை அவங்களுக்கே தெரியாமல் இருப்பாங்க, அதுதான் பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் பிரயாணிகளுக்கு அனுமதி இருக்கிறது, நோன்பு நோ நோக்க வேண்டாம். ஆனால் பிரயாணத்தில் இருப்பதன் காரணமாக நோன்பை விடுபவர்கள் ரமலான் மாதம் முடிந்த பின்னர் அதை கண்டிப்பாக நோற்க வேண்டும். அந்த நோன்பை எடுத்து பின்னாளில் வைத்து கொள்ள வேண்டும், அதை பூர்த்தி செய்ய வேண்டும். பெண்களுக்கு மாதவிடாய் காலம், இந்த காலத்திலும் பெண்களுக்கு நோன்பு நோற்பது விதிவிலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் நோன்பு நோற்க கூடாது. அதற்கு பகரமாக ரமலான் மாதம் முடிந்த பின்னர் மீண்டும் அந்த நோன்பை நோற்க வேண்டும். ஓகே, இப்போ நோன்பு வயது வந்த ஆண் பெண் அனைவருக்கும், முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் கட்டாய கடமை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ நோன்பு நோற்ற காலத்தில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதெல்லாம் இருக்கிறது. நோன்பை முறிக்கும் காரியங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. இந்த நோன்பு பிடிப்பது சூரிய உதயத்திற்கு முன்பாக, சஹர் என்று சொல்லப்படும் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாக சஹர் நேரம் முடிவடைகிறது. அந்த டை அந்த நேரத்தில் உண்பது ஆகுமான கண்டிப்பாக சஹர் செய்து நோன்பு பிடித்து கொள்ள வேண்டும். எதுவரைக்கு இந்த நோன்பு டைம் கணக்கிடப்படுகிறது என்றால், சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறம் மஹரிப் அப்படிங்கிற டைம் வரும். அப்போ சூரியன் உதயத்திற்கு முன்னர் நாம் சாப்பிட்டு கொள்ளலாம். அப்புறம் சூரிய அஸ்தமன வரைக்கும் நாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, அருந்தக்கூடாது. அப்போது இதுதான் டைம்.
நோன்பு இஃப்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோன்பு திறக்கும் நேரம் வந்தால் தாமதிக்காமல் நோன்பு திறந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஸோ இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ இது ஒரு ஃபரலான கடமை. இதை அலட்சியம் செய்து விடுவதற்கு அனுமதி கிடையாது. சரியான காரணம் இன்றி நோன்பை நோற்காதவர்களுக்கு தண்டனை உண்டு என்றெல்லாம் குரானிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலே கரீம் அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அது அடுத்தடுத்த பாகங்களில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போது வை இந்த நேரத்தில் நோன்பு நோக்கும் காலங்களில் மறதியாக நீர் அருந்திவிட்டால் நோன்பு முறியாது. சாப்பிட்டு விட்டால் நோன்பு முறியாது. அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது ஒருவேளை ஞாபகம் வருகிறது என்று வைத்துக்கொண்டால் அந்த ஞாபகம் வந்த உடனேயே உண்ணுவதையோ பருகுவதையோ நிப்பாட்டிவிட வேண்டும். ஸோ மறதியினால் உண்பதாலோ பருகுவதாலோ நோன்பு முறிந்து விடாது. இந்த நோன்பு நோற்றிருக்கும் இந்த பகல் நேரத்தில் வீண் பேச்சுக்களில் ஈடுபடாமல் குரான் ஓதுவது, நற்காரியங்கள் செய்வது, இதிலே நமது நேரத்தை செலவிட வேண்டும். இன்ன பிற வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. மேலும் குளுக்கோஸ் ட்ரிப் ஏற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நமக்கு சக்தி கிடைக்க வேண்டும், சோர்வாக இருக்கிறது என்பதற்காக ஐவி இன்ட்ராவெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரிப்பு ஏற்றுவாங்க. அந்த மாதிரியும் ஏற்றினால் நோன்பு முறிந்துவிடும். ஸோ மறதியாக உண்டாலோ பருகினாலோ நோன்பு முறியாது. நோன்பு இருப்பது தெரிந்து உண்பதால் பருகுவதால் அந்த நோன்பு முறிந்துவிடும். அதற்கு பகரமாக என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதை இன்னொரு சாப்டரில் பார்த்துக்கலாம். ஸோ ஜென்ரலாக இப்போ நாம் நோன்பை எதிர்நோக்கி இருக்கிறோம். பிறை பார்த்து நோன்பு வைக்க வேண்டும். பிறை பார்த்து மீன் அந்த ரமலான் மாதத்தை தொடங்குவதற்கு பிறை பார்க்க வேண்டும். ரமலான் மாதத்தை முடிப்பதற்கும் பிறை பார்க்க வேண்டும். பிறை தென்படவில்லை என்றால் முப்பது நாளாக கணக்கிட்டு கொண்டு துவங்கி முடித்து கொள்ள வேண்டும். இதுதான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ நோன்பு நேரத்தில் உண்ணக்கூடாது, பருகக்கூடாது. ஓகேவா? இது தவிர வீடு கூடுதல் கூடாது. ஆண் பெண் உறவு கொள்ளக்கூடாது. உறவு கொள்ள மீன் ஜஸ்ட் உடலுறவு கொள்ளக்கூடாது. நோன்பு திறந்ததற்கு இரவு நேரங்களில் ஆகுமா ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? நோன்பு நோற்று கொண்டிருந்த அந்த பகல் வேளையில் இவையெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இதை கருத்தில் கொண்டு ரமலானை முழுவதுமாக நோன்பு நோற்று இறை வணக்கங்களில் நமது நேரங்களை செலவு செய்து அதிகமான நன்மைகளை பெற்று சிறந்து விளங்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.